இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 26/4/2024 முதல் 19/5/2024 வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, ஐயா கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிட்ருக்கீங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த சுக்கிர பெயர்ச்சி 26/4/2024 முதல் நம்மளுக்கு 19/5/2024 இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலு என்ன சொல்லலாம், நோய் சார்ந்த விஷயமாகட்டும், கடன் சார்ந்த விஷயமாகட்டும், தொழிலாகட்டும், எல்லாத்துலேயுமே டவுன் ஸ்டேஜ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. விருச்சிகராசியார் எடுத்தீங்கன்னா லிஸ்ட் எடுத்தீங்கன்னா எதுவுமே பேசவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிருந்தாங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை, குறையில்லாத வேதனை. இப்பொழுது உங்கள் காலம் திரும்பியது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களுக்கான காலம் உருவாகி விட்டது. நிம்மதி. நம்ம இது வரைக்கும் இல்லறத்துக்கே போகலன்னா நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி நம்ம ஹாஸ்பிட்டல்லையோ உணவு விடுதி என்று சொல்லக்கூடிய வெளியூரில் வாழ்ந்துருந்தா அந்த வேலை அமைப்பு வெளியூர்லேயே வேலை செஞ்சுட்டு இருக்க முடியலே இல்லைங்க, குழந்தைங்களை பார்க்கல, நான் வெளியூர்லேயே இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த 24 நாட்களும் நாம் வீட்டில் வந்து நம்ம குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்க போகுதுங்க. முதல்ல நம்மளுக்கு நிம்மதியாகட்டும், நோய் நொடிகள் எல்லாமே விலகக்கூடிய காலம் இந்த காலம். உண்மையாக சொல்லப்போனால் மனதில் எதிர்ந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஒவ்வொரு முற்றுப்புள்ளி என்று தான் சொல்லலாம். இனிமேல் நோய் என்பது கிடையாதுங்க. இன்னும் அது கொஞ்சம் கொஞ்சம் என்னால் தொந்தரவு பண்ணும், ஆனால் இனிமேல் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை கிடையவே கிடையாது. பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. நம்மளுக்கு இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த இது ஒரு முதல் காரணம். இல்லை சுப நிகழ்ச்சியில் நாம் கலந்துக்கிறதுக்கான காரணம் இது. பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுங்க. விருச்சிகராசிக்காரங்க வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த சுக்கிர பகவானால், ஏன்னா அவர் தான் 7ஆம் அதிபதி அல்லவா, 7க்கும் 12க்கும் உடையவர் அல்லவா. அவர் நேராக 6ஆம் இடத்துல இருந்த தொழில் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த தொழில் கூட இனிமேல் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா சூரியன், சுக்கிரன், குரு இவங்க 3 பேர் சேர்க்கை பெறுவது ஒரு 4 நாட்கள். அப்புறம் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்க போகிறாங்க. நல்ல முன்னேற்றத்தை காண போகிறாங்க. உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு பம்பர் ப்ரைஸ் என்று தான் எடுத்துக்கணும். வேலையில் நம்ம வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், இந்த உறவுகளில் நம்மளுக்கு கை கொடுத்து நம்மளை ஒரு தோள் தொடுக்கு நிற்கிறாங்கிறாங்க பாருங்க. இந்த வங்கியில் வேலை செஞ்சவங்களாம் ரொம்ப சஸ்பென்ஷன் எதனா ஒன்று பண்ணியிருப்பாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருப்பாங்க அவங்களாம். வேலை இழப்போ அவங்கள வேலை சார்ந்த விஷயங்களோ திரும்பவும் நம்மளுக்கு ரெக்கார்டு கொடுத்து நாங்கள் கொடுங்க. விருச்சிகராசியை எந்த ஒர்க் பண்ணியிருந்தவங்களாக இருந்தாலும் சரி, அது ஒரு பிரச்சனையில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க.
சஸ்பெண்ட் எதனா ஒன்று வேலை இழப்போ எதனா ஒன்று ஏற்பட்டிருக்கும். அவை எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் இந்த காலம். நம்மளுக்கு அந்த வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. திரும்பி வந்து ஜாயின் பண்ணுங்கள், ஒர்க் பண்ணுங்கள், வாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வங்கியோ வேலையோ பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களோ, பேங்க் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஆடிட்டிங் ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், மக்களுடைய தொடர்பில் இருக்கிற கம்யூனிகேஷன் ஆகட்டும், டீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய அதாவது கல்வி போதிக்கின்றவர்களாகட்டும், எல்லாமே இனிமேல் தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலமாக வரப்போகுது. வெற்றி கிடைக்க போகுதுங்க. முதல்ல மனுஷனுக்கு வெற்றி கிடைச்சாதாங்க ஒரே தைரியம், தன்னம்பிக்கை. ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை இருந்தால தான் எந்த வேலையுமே செய்ய முடியும். நான் எதுவுமே செய்ய மாட்டேங்க, விடுங்க, என்னால் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ரிவர்ஸ் போகிறானோ எந்த வேலையுமே செய்ய. அந்த தன்னம்பிக்கை வரக்கிறதுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இனிமேல் தன்னம்பிக்கை முழுவதும் பெற போகிறாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க தன்னம்பிக்கை ஆகட்டும், வீட்டில் ஆகட்டும், வீடு சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவன் மனைவிக்குள் இருந்த வந்த கருத்து வேறுபாடுகளாகட்டும், டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிருப்பாங்க நிறைய பேர். இந்த சுக்கிர பகவான் இல்லை என்றால் சுகபோகம் இல்லை என்று தான். ஏன்னா ஏழாம் அதிபதி அல்லவா? அந்த ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல நேரடியாக 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒருவர் பார்க்கல, 3 பேர் பார்க்குறாங்க. குரு பார்க்குறாரு. சுகம் என்பதே இல்லைங்க, இல்லறம் என்பது இல்லை, காமம் என்பது இல்லை. காமம் என்பது தவறாக நினைக்காதீங்க. ஒரு மனுஷனுக்கு தேவை எல்லாமே உண்ண உடை, உடுத்த சொல்லணும், உடுத்த உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கணும். இந்த ஒரு 3 முதல்ல அத்தியாவசிய தேவைகள் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய நாட்களாக அந்த 24 நாட்கள் நமக்கு தேவையெல்லாம் பூர்த்தி செய்ய போதுங்க. ஒவ்வொரு நாளும் என்னங்க இதெல்லாம் எப்படிங்க நடந்ததுன்னு சொல்லிட்டு நாமளே யோசனை பண்ணுவோம். நம்மளுக்கெல்லாம் இந்த கலைத்துறை வாழ, முக்கியமாக அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம். எழுத்து சம்மந்தப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள், இந்த பேங்க் ஆடிட்டிங் ஒர்க் பண்ணுறவங்களாம் இவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக வரப்போகுது. வேலையில் ஆகட்டும், நல்ல ஒரு லீவோ, லாங் லீவோ, இந்த சட்டம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம் சுவாமி. ஒன்று நான் சொல்ல போனால் இந்த விருச்சிக ராசிக்கு இது ஒரு ஆஃபர் காலம் தான் எடுத்தோம். ஜாலியாக ஊர் சுற்ற போகிறோம், நம்மளை எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறோம் ஐயா. என்னங்க எத்தனை நாள் இருக்க முடியுங்க? சம்பாதிச்சு வச்சு செலவு பண்ணாமல் இருந்தால் எப்படி? அந்த செலவீனங்களை தரப்போகிறோம். நம்மளை ஒரு 10 ரூபா செலவு பண்ணாலும் நிம்மதியாக செலவு பண்ணுறோமில்ல. அந்த வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளியூர் சென்று நம்மளை பிழைக்கக்கூடிய பாக்கியம், இடப்பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல சுப நிகழ்ச்சிகள். அதாவது சும்மா ஒரு இயந்திரம் மாதிரி சுற்றிக்கினே இருக்கக்கூடாது. வேலை வேலை குடும்பம், வேலை குடும்பம், வேலை குடும்பம், இதிலே ஃபைனல் பண்ணால் நம்மளுக்கு இயற்கையோடு நாம் சார்ந்து வாழாமல் விட்டுட்டோம் இல்லை. இப்போ இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய காலம் இதை வந்து கூட ஒரு 10 நாளோ 15 நாளோ லீவ் போட்டு நிம்மதியாக இருந்துக்கும், ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வரணுங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகக்கூடிய காலம் இந்த காலங்க.
ஊட்டி, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு போய் வரோம் பார்த்தீங்களா? அதான் போய் ஜாலியாக ஒரு ஊரை சுற்றிட்டு வெளியூர் பயணங்கள் ஏற்படுத்தி தரப்போகுது. நல்ல இது வரைக்கும் கடன் பிரச்சனை ஏதேனும் இருப்பிருந்தாலும், பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கான அந்த காலம் உகந்த காலமாக இருக்குதுங்க. இந்த பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. எதனா சஸ்பெண்ட் சொல்லுவோம், அந்த பிரச்சனையெல்லாம் யாருனா இருந்தாங்கன்னா அதிலிருந்து இவங்க ரிலீஃபல் ஆகக்கூடிய காலம். இந்த மனுஷன் இந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப் என்று சொல்கிறோமில்ல, வலிவுத்தன்மை நெளிவுத்தன்மை என்று சொல்கிற மாதிரி எந்த இடுக்கில் விட்டாலும் பூந்து வெளியே வந்துடும் சொல்கிறாங்க பாரு. அந்த அமைப்பை இனிமேல் விருச்சிக ராசிகார் வாழ்வில் எல்லாம் தொட்டது துலங்கும். ரொம்ப தொடப்பு சூப்பராக இருக்கு பாருங்க ஐயா. வேலையோ வேலை சார்ந்த விஷயமோ, நோயோ நோய் சார்ந்த விஷயங்களோ, அந்த நோய் நொடிகள் கூட விலகிறதுக்கான காலம் இதோ வந்து விட்டது. ஐயா நான் படாத நோயே கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க. நோய் நொடி நோய் தான் எனக்கு. வேறு ஹாஸ்பிட்டல் விட்டால் வீடு வீடு கிடையாதுங்க, வேறு எதுவுமே கிடையாது. என் எண்ணமும் வாழ்க்கையும் அப்படியே பாதி நாட்கள் எல்லாமே கடந்துச்சு ஐயா அப்படின்ற நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இனிமேல் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை இறைவனே நம்மளுக்கு ஏற்படுத்தி தரப்போறார். அதுலேருந்து வெளியே வந்துடுவோம், நோயிலேருந்து வெளியே வந்துடுவோம். நோயாகட்டும், ஹாஸ்பிட்டலாகட்டும், மருத்துவமாகட்டும், மருத்துவ சார்ந்த விஷயங்களாகட்டும், நம்மளை மனதனை புண்படுத்தியிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விருச்சிகராசிக்காரங்க இனிமேல் தூக்கி போட்டுருவாங்க. வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் தரும். இது வரைக்கும் பிரிவினைகள் இருந்து வந்த குடும்பத்தில் எதனா ஒரு பிரச்சனையை நம்மளை துன்புறுத்தி, அதாவது கண்ணை குத்தி கொண்டிருந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகி போகுதுங்க, தானாக விலக போகுது. பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் ஏதேனும் பிரச்சனைப்பட்டிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை கூட நம்மளை விட்டுட்டு விலகிடும். அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம மூதாதைகள் சொத்து வச்சுருப்பாங்க, சொத்து அவங்க பேர்லேயே இருக்கும், இன்னும் இது வரைக்கும் ரெக்கார்டே வரலங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் அந்த ரெக்கார்டெலாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ரைட்டு, பரவாயில்ல, நம்மளுக்கும் ஏதோ இருக்குது பழகுது, ஒரு கால் கிரவுண்ட் இருக்குது, நிற்கிறதுக்கு இடம் இருக்குதா, பரவாயில்ல. அந்த அமைப்பினை தேடித்தரக்கூடிய காலமாக இந்த காலம். விருச்சிக ராசிக்காரங்க இனிமேல் வாழ்க்கை முழுவதும் பெரிய முன்னேற்றத்தை தரப்போகிறாங்க. எல்லாத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடிய காலம் ஐயா ஒவ்வொன்றா நடக்க போகுதுங்க. விருச்சிக ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்று தான் சொல்லுவேன் நான். ஒரு மனுஷன் வருத்தத்திலே இருக்கக்கூடாது, வருத்தமே வாழ்க்கையை வரக்கூடாது. துன்பம் இருக்கணும், கொஞ்ச நாளைக்கு இன்பத்தையும் கொடுக்கணும். சுவையான உணவை தொடர்ச்சியாக சாப்பிட முடியுமா நம்மளால்? இனிப்பினை எடுத்துக்க முடியுமா? இனிப்பே நீங்கள் கொடுத்தா சாப்பிட முடியுமா? எந்நேரமும் பல் பிரச்சனை, இந்த பிரச்சனை, உடல் பிரச்சனை, சுகர் பிரச்சனை எல்லாமே வரும் அல்லவா? அதுக்கு தான் இறைவன் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு மாற்றங்கள் வெயில் நாள் அதிகமாக வந்தால் நம்ம கூலிங்கான அமைப்பாக நம்ம போடுகிறோம். ஏசி கீசி போட்டிருக்கோம்ல. இதுவே குளிர் நாளில் ஏசி போடுமா? இழுத்து போய்த்துரும் கம்பளி போட்டு. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் வருகின்ற மாற்றம் கிரகங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களாகட்டும் இன்பங்களாகட்டும் நிலையாக இருக்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் பார்வையால் பதிஞ்சிருக்கிறது உங்கள் நாங்கள் ராசி மேலே அந்த 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாவையில் படிஞ்சாவே தண்டனையோ அல்லது பாக்கியமாகவும் மாறக்கூடிய காலமாக இதோ வந்து கொண்டிருக்கிறது. நல்ல நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமேல் பெரிய முன்னேற்றம் தான். எல்லாமே இனிமேல் பெரிய பெரிய அவங்க லைஃபே வேறுங்க, அவ்வளோதான் விடுங்க. இனிமேல் அவங்க சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் கலந்துக்க போகிறாங்க. இதுவரை இல்லாமல் இருந்து வந்த திருமணம் ஆகாமல் இருந்து வந்தவங்களுக்கு இது ஒரு ஆஃபர் காலம் என்று தான் எடுத்துக்கணும்.
திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டு. இது வரைக்கும் நாங்கள் வீட்டுக்கே கூப்பிடலைங்க, எதுவுமே பண்ணலை, சுப நிகழ்ச்சியே எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போதுங்க. திடீர் திருமணம், காதல் வயப்பாடு என்று சொல்லி காதல் திருமணங்கள் ஏற்பட போதுங்க. காதல் திருமணமாக இருந்தாலும் அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நம்ம குடும்பத்திலே இல்லறத்திலே நம் தாய் தந்தையர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலமாக அமையும். நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும். இறைவன் நம்மளுக்கு நல்ல செல்வங்களை கொடுக்க போகிறான். பெரிய முன்னேற்றத்தை தரப்போகிறார் ஐயா. முக்கியமாக சொல்லப்போனால் பெரிய முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், தனியார் சொந்தங்கள் நிறுவனம் பண்ணுறவங்களும் புதிய பிஸ்னஸ் ஒன்று தொடங்க போகிறாங்க சுவாமி. இந்த சுக்கிர பகவானால் புதிய பிஸ்னஸ் ஒன்று தொடங்க போகிறாங்க. ஏற்றம் தர, அதாவது நம்ம இல்லறத்திலே நடக்க போகுது அந்த பிஸ்னஸ் கூட. நம்ம வீட்டில் இருந்தே செஞ்சு அதை விற்பனை செய்யக்கூடிய பாக்கியம் தரப்போகிறாங்க. வீட்டில் இருந்தே வேலை செய்யக்கூடிய பாக்கியம், இல்லறத்தில் நம்ம என்னென்ன வேலை செய்யுமோ அதெல்லாம் நம்ம விற்பனை பண்ணி ஒரு ஹோட்டலோ ஹோட்டல் சார்ந்த விஷயங்களோ வச்சு நடத்துகிற மாதிரியோ இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறும் என்பது உண்மை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.